வெட்கப்பட விடமாட்டார். Praise the Lord. இஸ்ரவேல் நடுவில் நான் இருக்கிறேன் என்றும் ஆண்டவராகிய நானே உங்கள் கடவுள் என்றும் என்னையன்றி வேறு எவரும் இல்லை என்றும் நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். இனிமேல் என் மக்கள் ஒருபோதும் நிந்தைக்கு உள்ளாக மாட்டார்கள். யோவேல் இரண்டு இருபத்தி ஏழு. என்ன ஆறுதலான வார்த்தைகள் பாருங்கள். என் மக்கள், என்னை நம்பி இருக்கக்கூடிய என் பிள்ளைகள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போக நான் விடமாட்டேன் என்று ஆண்டவர் வாக்களிக்கின்றார். நம் வாழ்விலேயே நாம் இதை பார்த்து கொண்டுதானே இருக்கின்றோம். நம் பிள்ளைகள் ஏதாவது தவறுகள் செய்தோ அல்லது செய்யாமலோ தலை குனிந்து வீட்டிற்கு வந்தார்கள் என்றால் நாம் தலை நிமிர்ந்து வெளியில் செல்ல முடியுமா? சந்தோஷமாக இருக்க முடியுமா? முடியாது தானே. அதே போல்தான் நம் விண்ணக தந்தையும் நாம் தலை குனிந்து நடந்தோம் என்றால் அவரால் சந்தோஷமாக இருக்க முடியாது. அதனால்தான் அவர் சொல்கிறார், என் மக்கள் ஒருபோதும் நிந்தைக்கு உள்ளாக மாட்டார்கள், அதாவது அவர்களை தலை குனிய விடமாட்டேன் என்று. நம் வீட்டிலேயே பார்க்கிறோமே, நம்மேல் பாசமுள்ள பிள்ளை சொல்லும், அப்பா ஒருபோதும் உங்களை தலை குனிய விடவே மாட்டேன்ப்பா, நல்லா படித்து முன்னுக்கு வந்து உங்கள் பெயரை நான் காப்பாற்றுவேன்ப்பா என்று. அவர்கள் மேல் நாம் எவ்வளவு சந்தோஷமாக இருக்கின்றோம் அன்பானவர்களே. அதனால் நாம் அவர் பிள்ளைகளாக, ஆண்டவரின் பிள்ளைகளாக, அவர் மேல் நம்பிக்கையுள்ளவர்களாக இருந்தோம் என்றால், அவரை நாம் மகிழ வைத்தோம் என்றால், ஒரு நாளும் நாம் வெட்கப்பட்டு போக அவர் அனுமதிக்க மாட்டார் என்பதில் நாம் மிகவும் உறுதியாக இருக்க வேண்டும். வெட்கப்பட்டு போக மாட்டார்கள் என்று அவர் சொல்லவில்லை, மாறாக என் மக்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போக மாட்டார்கள் என்பதுதான் அவரின் சத்திய வார்த்தைகள். அவருடைய மக்கள் யார்? இந்த உலகத்திலே ஆண்டவரின் முகம் வெட்கப்பட்டு போகாதபடி அவரின் இரத்தத்தால் தங்கள் பாவங்களை கழுவியவர்கள். ஆம், ஆண்டவரின் விஷயத்தில் அவர் வெட்கப்பட்டு போகாதபடி நாம் வாழ்வோம் என்றால் நம் விஷயத்தில் நாம் வெட்கப்பட்டு போகாதபடி அவர் பார்த்து கொள்வார். ஆமேன். ஆம், ஆண்டவரின் விஷயத்தில் அவர் வெட்கப்பட்டு போகாதபடி நாம் வாழ்ந்தோம் என்றால் நம் விஷயத்தில் நாம் வெட்கப்பட்டு போகாதபடி அவர் பார்த்து கொள்ளுவார். ஆகவே அன்பானவர்களே, நான் பிறப்பிலேயே ஒரு கிறிஸ்தவன், கிறிஸ்தவ பக்தி முயற்சிகளை விடாமல் செய்து கொண்டு வருகிறவன். பின் ஏன் வெட்கி தலை குடி தலை குனியும்படியான காரியங்கள் என் குடும்பத்தில் நடந்து கொண்டு வருகின்றது என பலர் கேட்கலாம். நாம் கிறிஸ்தவர்களாக இருக்கலாம், ஆனால் அவரது மக்களாக இருக்கின்றோமா? யோவான் மூன்று ஐந்தில் ஒருவன் தண்ணீராலும் தூய ஆவியாலும் பிறந்தாலன்றி இறையாட்சிக்கு உட்பட இயலாது என மிக உறுதியாக உமக்கு சொல்லுகிறேன் என இயேசு சொல்லியிருக்கிறாரே. அப்படி என்றால் நான் தூய ஆவியில் பிறந்திருக்கிறேனா? அதாவது என் பாவங்களை எல்லாம் ஆண்டவரிடம் சொல்லி மனம் வருந்தி அவற்றிற்காக நான் பாவ மன்னிப்பை பெற்றிருக்கின்றேனா? அப்படி என்றால் நான் அவருடைய மகன், அவருடைய மகள். அப்படியென்றால் நான் ஒரு காலும் வெட்கப்பட்டு போவதில்லை. நம் பாவங்களுக்கு இறந்து கிறிஸ்துவுக்குள் நாம் பிறந்தோம் என்றால் நம் செயல்களின் மூலம், நம் வாழ்க்கையின் மூலம் நம் விண்ணக தந்தையின் முகம் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். என் வாழ்க்கையை பார்த்து அவர் தலை நிமிர்ந்து நிற்கிறார் என்றால் இவ்வுலகில் நாம் தலை குனியும்படியான காரியங்களை அவர் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டார். ஒரு கிறிஸ்தவனாய் இருந்துகிட்டு இப்படி லஞ்சம் வாங்குறானே இவன், பொய் பேசுறானே, இந்த கேவலமான காரியத்தை செய்கிறானே, ஒரு கன்னத்துல அரைஞ்சா மறு கன்னத்தையும் காட்டுன்னு சொன்னாங்களே இவர் உங்களுடைய ஆண்டவர் இயேசு, அவருடைய சீடனா இவன் என்று நம் செயல்களை பார்த்து மக்கள் இப்படி பேசுகிறார்கள் என்றால் ஆண்டவர் என் நிமித்தமாக வெட்கப்பட்டு போகிறார் என்றுதானே அர்த்தம். அப்படி என்றால் என் மக்கள் வெட்கப்பட்டு போக நான் அனுமதிக்க மாட்டேன் என்பது எப்படி நமக்கு பொருந்தும்? ஆகவே அன்பானவர்களே, நம் விஷயத்தில் நாம் எப்படி இருக்கின்றோமோ இல்லையோ, ஆண்டவருடைய விஷயத்தில் நாம் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். நம் நடவடிக்கைகளால் அவரை ஒருபோதும் வெட்கப்பட வைக்கக்கூடாது. அப்படி என்றால் நாம் ஒரு காலும் நம் விஷயத்தில் வெட்கப்பட்டு போக மாட்டோம் என்பது நிச்சயம். ஒன்று கொரிந்தியர் ஒன்று இருபத்தி ஏழின் படி ஞானிகள் வெட்கமடைந்தாலும் பைத்தியம் போலிருக்கும் நாம் நிமிர்ந்து நிற்போம் என்பதில் சந்தேகமில்லை. ஜெபம் செய்வோம். ஆண்டவரே, நாங்கள் உமக்கு பிடித்த வாழ்க்கை வாழ எங்களுக்கு கிருபை புரியும். ஆமேன்.